வாங்க ஒரு டேஸ்டியான பச்சை பட்டாணி குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எட்டு மணி நேரம் ஊறினா தான் நல்லா ஊறு. சுடுதண்ணியில் ஊற வைங்க. ஊற வைக்கிறப்ப சூடாக எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா பச்சை பயிராக இருந்தாலும் சரி சுண்டலாக இருந்தாலும் சரி சுடுதண்ணியில் ஊற வைக்கிறப்ப அடியில் அந்த ஊறாமல் ஒரு அஞ்சாறு பயிர் இருக்குது, அது இருக்காது. அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. அதோட ஒரு பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சு உருளைக்கிழங்கு அதோட சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். பச்சை பட்டாணி வேகிட்டு அதுக்குள்ளே நம்ம ஒரு ரெண்டு தக்காளியை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்துனா நீங்கள் வேணுன்னா பச்சை மிளகா வேணுன்னாலும் சேர்த்துக்கலாம். அது கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. அரைச்சி வச்சு தக்காளி அதோடு சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கி வரட்டு அப்புறமா பட்டாணியை சேர்த்துக்கலாம். நல்லா சுருண்டு வணங்கி வந்துருச்சு. கலர் மாறிடுச்சு. அடுத்தது பச்சை பட்டாணி சேர்த்திக்கலாம். மசிச்சு வச்சு உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு அதோடு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோட சக்தி கறி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டாக இருக்குது, மணமாக டேஸ்ட்டு வரும். கொதி வரட்டு தேங்காய் அரைச்சி அதோட கலந்துக்கலாம். இது நல்லா கொதிச்சுட்டு இருக்குட்டு நம்ம தேங்காய் அரைச்சி அதோட கலந்துக்கலாம். தேங்காய் ஒரு மூடி துருகி வச்சுருக்குது. அதோட நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி இந்த அளவுக்கு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் அதோட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததே ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கிட்டு மூடி வச்சிடலாம். குருமா ரெடி ஆயிடுச்சு. நீ ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவு கெட்டியே வந்த பிற்பாடு ஆஃப் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. பச்சை பட்டாணி குருமா ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. செய்கிறப்ப நாவில் எச்சி ஊறும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.